ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாயிருக்கிறார் என்றார். ஆம் தேவ ஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் மரித்தோரின் தேவன் அல்ல. உங்களுடைய சரீரத்திலே ஜீவன் இருக்கிறது என்றால், உங்கள் சரீரமும் நீங்களும் உயிரோடு இருக்கிறீர்கள் என்றால், அதனுடைய தேவன் யாராய் இருக்கிறார் என்று சொன்னால் கர்த்தராய் இருக்கிறார். ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தேவன் கர்த்தர் தான். அவரை நாம் மறந்துவிட்டு, அவரிடத்தில் ஜெபம் பண்ணுவதை விட்டுவிட்டு, அவரிடம் மன்றாடுவதை விட்டுவிட்டு நாம் வேறு எங்கு போய் எது செய்தாலும் நமக்கு அது பலனை கொடுக்கிறதா இருக்காது. ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் அவர் தேவனாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கண்ணிருந்தும் காணாத, வாயிருந்தும் பேசாத ஒரு கடவுள் அல்ல நம் கடவுள், ஒரு சிலை அல்ல நம்முடைய கடவுள். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளோர் என்று சொல்லி அவரே சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, ஜீவனுள்ளோருக்கெல்லாம் நம்முடைய தேவன் தேவனாய் இருக்கிறார். எனவே நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் அறிந்திருக்கிறார். நம் பெருமூச்சின் சத்தத்தை அறிந்திருக்கிறார். நம் கண்கள் யார் மேல் நோக்கமாயிருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறார். நம் சிந்தனைகள் எதை குறித்து நினைத்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? நம்மை உண்டாக்கினவர் அவர்தான், நம்மை உருவாக்கினவர் அவர்தான், இந்த வேதத்தை நம்முடைய கரங்களிலே கொடுத்தவரும் அவர்தான். எனவே உங்களுடைய அங்கலாய்ப்புகளையும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் தேவ சமூகத்தில், தேவனிடத்தில், உங்களும் உங்களுடைய இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற உங்களை உண்டாக்கிய தேவனிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அப்பொழுது ஒரு பெரிய விடுதலையை காண்பீர்கள். ஆனால் அதை விட்டுவிட்டு நாம் வேறு எங்கு நம்முடைய காரியங்களை குறித்து மனுஷ தெய்வங்களிடத்திலும் மனிதனால் உண்டாக்கப்பட்டிருக்கிற சிலைகளிடத்திலும் நாம் சொல்லும் பொழுது எதற்கும் அது பதில் தர முடியாது என்பதை இந்த வேத வசனம் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஆழமாகவும் தெளிவாகவும் போதிக்கிறதா இருக்கிறது. அன்றைக்கு அவர் பெரும்பாலுள்ள ஸ்திரீயை அவருடைய சரீரத்தினுடைய அந்த ஆடையை ஓரத்திலே தொட்ட பொழுது கூட தொட்ட பொழுது அவள் சுகமாகினதை பார்க்கிறோம். அதே நேரத்திலே நாம் பார்க்கிறோம், நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் இதோ சுகமானதையும் நாம் பார்க்கிறோம். எப்படி ஒரே அவர் சொன்ன ஒரு வார்த்தையினால், அவர் இருக்கிற இடத்திலிருந்து சொன்ன வார்த்தை அவன் எங்கோ இருக்கிற இடத்திலே கிரியை செய்ததை பார்க்கிறோம். இன்னும் திமிர்வாதக்காரனை அவர் எழுப்பி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொழுநோயாளிகளை சொஸ்தமாக்கினதை நாம் பார்க்கிறோம். குருடரின் கண்களை திறந்ததை பார்க்கிறோம். இது எல்லாமே ஜீவனுள்ள தேவனால் மாத்திரமே செய்ய முடியும் என்பதற்கு நீங்களும் நானும் சாட்சியாய் இருக்கிறபடியினாலே தேவ சமூகத்தில் தேவனிடத்தில் உங்கள் காரியங்களை சொல்லுங்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளோர் என்பதை முதலாவது நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் அப்பா தேவனாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. அநேகர் அப்பா தங்கள் பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் உழன்று கொண்டு என்ன செய்வதென்று சொல்லி தெரியாதிருக்கிற இந்த வேளையிலே அப்பா உம்முடைய பிள்ளைகளாகி இருக்கிற நாங்கள் முதலாவது உம்மை அறிந்து கொள்ளும்படியான அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு இந்த வேளையிலே கட்டளையிடுங்க. எங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கூட நீர் அறிந்தவர் அப்பா. எங்களை பெற்றெடுத்தவர்களால் கணிக்க முடியாத காரியங்கள் அப்பா அந்த உலகத்திலே ஆண்டவரே எந்த மனுஷனாலும் ஆண்டவரே எந்த கடவுளாலும் செய்ய முடியாத காரியத்தை பெருமூச்சின் சத்தத்தை கூட கூக்குரலின் சத்தத்தை கூட நீர் அறிந்திருக்கிற தேவனாகிய கர்த்தர், எங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணி இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் விசுவாசிக்க உம்முடைய சமூகத்திற்கு வர இந்த காலை நேரத்தில் எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.